பெயர் விஜித். என் சொந்த ஊர் கன்னியாகுமரி பக்கம் விலவூர். நான் இப்போது விமானத்தில் என் சொந்த ஊருக்கு வர ஏறி இருக்கிறேன். மனது எல்லாம் ஒரே சந்தோஷம். பத்து வருடத்திற்கு பிறகு என் அம்மா, அப்பா, மனைவி, பிள்ளைகள், என் உறவுகள், நண்பர்களை நேரில் போகிறேன் என்று அவ்வளவு சந்தோஷம். எப்போது என் கிராமத்திற்கு போவேன் என்று மனது அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச நேரம் என் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பார்த்தேன். எனக்கு ஊரில் மூன்று தோழர்கள் உண்டு. எங்கே சென்றாலும் மூன்று பேரும் சேர்ந்துதான் தெரியும். அப்பா படி படி என்று சொன்னாலும் காதில் விழுவதில்லை. எப்படியோ காப்பி அடித்தோ பக்கத்தில் உள்ளவனை பார்த்து எழுதியோ பனிரெண்டாம் வகுப்பு வரை கரை ஏறினேன். அடுத்து கல்லூரி செல்வதற்கு என் அப்பா அட்மிஷன் போட்டு இருந்தார். நானோ என் தோழர்களுடன் கொத்த வேலைக்கு சென்று விட்டேன். என் அப்பா வீட்டிற்கு வா என்று சொல்லியும் எனக்கு படிப்பதற்கு விருப்பம் இல்லை. என்னுடன் பிறந்தவர்கள் இரண்டு அண்ணன்கள். அவர்கள் இருவரும் அரசு வேலையில் இருக்கின்றனர். நான் தான் கடைசி பிள்ளை, செல்ல பிள்ளை என்று கொஞ்சம் அலம்பலாக இருந்து விட்டேன். செல்ல வேண்டும் என்று எனக்கு அவசியமும் கிடையாது. ஏனென்றால் என் அப்பா அம்மா இரண்டு பேரும் ஆசிரியர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். ஆசிரியர் பிள்ளை மக்கு பிள்ளையாகத்தான் இருக்கும் என்பதற்கு நான் தான் உதாரணம். நண்பர்கள் சகவாசத்துடன் குடிப்பழக்கத்திற்கும் அடிமை ஆகி ஆகிவிட்டேன். என் பக்கத்தில் ஊரில் உள்ள பெண் தான் வினிதா, என் மனைவி. ஒரு நாள் நான் தெரியாமல் பைக்கில் சென்ற போது அவள் மேலே சகதி விழுந்து விட்டது. அவள் என்னை தடுத்து நிறுத்தி என்னை ஓங்கி கன்னத்தில் அறைந்து விட்டாள். அன்றே நினைத்தேன், இவளை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று. அவள் செல்லும் இடங்கள் அனைத்தும் பின்தொடர்ந்த இதை தனக்கு சாதகமாய் எடுத்து என் மனைவி ஒரு போலீஸ்காரன் பெண்ணைய லவ் பண்ணுகிற, உனக்கு அவ்வளவு கொழுப்பா, என்னுடைய அந்தஸ்து வசதி உனக்கு என்ன என்று காட்டுகிறேன் என்று சபதம் செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு போய்விட்டாள். நானும் சும்மா ஏதோ பேசிக்கொண்டு செல்கிறாள் என்று நினைத்தேன். அன்று மாலையில் என் வீட்டிற்கு போலீஸ் வந்தது. வினித் யார் என்று கேட்டு கொண்டு என்னை பிடித்திழுத்து சென்றது. அப்போது என் அம்மா கதறி அழுதாள். அழுத அழுகை இன்றும் நினைவில் இருக்கிறது. என்னை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு சென்று வைத்தார்கள். என் மாமனார் என் பெண்ணை லவ் பண்ண உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று என்னை சரமாரியா அடித்தார். இனி என் பெண் பின்னால் நீ சென்றால் உன்னை உயிரோடு விடமாட்டேன், கொன்று விடுவேன் என்று மிரட்டி என்னை வெளியே அனுப்பிவிட்டார். என்னால் நடக்கவும் முடியாமல் தள்ளாடி தள்ளாடி நடந்தேன். நேரம் என்னை பார்த்த வினிதா அவள் அப்பாவிடம் போய் சண்டை போட்டு இருக்கிறாள். நான் அவனை கொஞ்சம் மிரட்டத்தான் சொன்னேன், இப்படி அவனை அடித்து நொறுக்கி இருக்கிறீர்கள் என்று கத்தினாள். நான் வீட்டிற்கு வந்து விட்டேன். சேராத நட்புடன் சேர்ந்து எல்லா கெட்ட பழக்கத்திற்கு ஆளாகி இப்போது ஒரு பெண்ணால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வந்து இருக்கியா, என் முன்னால் நிற்காதே என்று விரட்டினார் அப்பா. அப்போது என் அம்மா தான் அப்பாவை சமாதானம் செய்து எப்படியோ என்னை வீட்டில் இருக்க சம்மதித்தனர். எனக்கு காயங்கள் ஆறுவதற்கு ஒரு மாதம் ஆனது. அதன் பிறகு நான் ஒரு நாள் சென்றபோது வினிதா என்னை நேரடியாய் பார்த்து மன்னிப்பு கேட்டாள். இந்த மன்னிப்பு முதலில் எங்களுக்கு நட்பாய் தோணியது. பிறகு போக போக அது காதலாய் மாறியது. எங்கள் காதல் இரு வீட்டிலும் தெரிய வந்தது. இரு வீட்டிலும் காதலுக்கு எதிர்ப்பு வந்தது. என் மனைவி அப்போது முதுகலை படிப்பை படித்து வந்தாள்.
அவளுக்கு அவசர அவசரமாய் திருமண ஏற்பாடு செய்யப்பட்டது. இதை தெரிந்த நாங்கள் என் நண்பர்களுடன் ஒரு கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டோம். இதை வினிதாவின் அப்பா தெரிந்து கொண்டு என்னையும் அவளையும் பிரிக்க நிறைய வேலைகள் செய்து வந்தார். அவருடைய வேண்டாத வேலைகள் எங்கள் இரண்டு பேரையும் பிரிக்காமல் போனது. என் வீட்டிலும் எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. என் நண்பர்கள் உதவியுடன் ஒரு சிறிய வீட்டில் தங்கி இருந்தேன். சாப்பிடக்கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த நேரம் என் மனைவி வினிதா வேலைக்கு சென்றாள். இதை பார்த்த ஊர் மக்கள், நீ எப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவள், ஒண்ணுக்கும் அத ஒருத்தனை கல்யாணம் செய்ததால் உன் நிலைமை இப்படி ஆகிற்று என்று என் மனைவியை கேவலமாக பேசினார்கள். அன்றே நான் முடிவு எடுத்தேன். என் மனைவியை ஒரு நல்ல நிலையில் நான் வைப்பேன் என்று மனதில் உறுதி எடுத்தேன். இப்போது என் மனைவி கர்ப்பமாய் இருந்தாள். அழகான பெண் குழந்தை பிறந்தது. என் மனைவி குழந்தைக்காக நான் கஷ்டப்படதான் வேண்டும் என்று நினைத்தேன். வினிதாவின் பாட்டியிடம் அவளையும் பிள்ளையையும் விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு சென்றேன். போன ஒரு மாதத்திலே அடுத்த ஒரு செய்தி வந்தது. என் மனைவி இரண்டாவது கர்ப்பமாய் இருப்பதா. அந்த நேரம் அவள் கூட என்னால் இருக்க முடியவில்லை என்று ஏங்கினேன். அவள்தான் என்னை அப்போது சமாதானம் செய்து வேலைக்கு சென்ற சில மாதங்களில் எனக்கு இரண்டாவதாய் பெண் குழந்தை பிறந்தது. எனக்கு இரண்டு மகாலட்சுமிகள் பிறந்து இருக்கிறார்கள் என்று சந்தோஷப்பட்டேன். ஆனால் என் குழந்தையின் முகத்தை போனில் பார்த்து சந்தோஷப்பட்டேன். இப்படியே வருடங்கள் ஓடின. முதலில் என் மனைவி ஒரு ஒரு இடம் வாங்கினாள். அடுத்து என் பிள்ளைகளுக்கும் என் மனைவிக்கும் நகைகளை செய்து கொடுத்தேன். அடுத்து வீடு வைக்க நான் இங்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன். இதுவரை பேசாத என் அப்பா அம்மா, அண்ணன் அண்ணிகள், வினிதாவின் அப்பா அம்மா எல்லாரும் வீட்டிற்கு வர தொடங்கிவிட்டனர். எனக்கு இப்போது ரொம்ப சந்தோஷமாய் இருந்தது. என் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் துணையாய் எல்லாரும் இருக்கிறார்கள் என்ற சந்தோஷத்தில் இங்கே வேலை செய்தேன். இப்போது வீடும் கட்டிவிட்டேன். நான் இங்கு வந்து பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. இப்போது என் வீட்டின் பால் காய்ப்புக்கு தான் நான் செல்கிறேன். நான் இறங்கும் இடம் வந்தது. என் அனைவர்களும் வந்து என்னை அழைத்து சென்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாய் இருந்தது. எல்லாரும் வியந்து பார்க்கும்படி வீடு பால் காய்ப்பு நடந்தது. என் அப்பாவும் எனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எனக்கு எழுதி தந்தார். வினிதாவுக்கு தர வேண்டிய சீர்வரிசை அனைத்தும் கொடுக்கப்பட்டது. இனி என்னை வெளிநாட்டுக்கு போக வேண்டாம் என்று இங்கேயே ஏதாவது தொழில் செய்ய உறவினர் அனைவரும் சொல்லிவிட்டனர். அந்த பத்து வருட மனைவி, பிள்ளைகள், அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை எல்லாரையும் வாழ்பவர்களுக்குத்தான் அந்த வலி புரியும்.